காந்த கண்ணழகி, இந்தியாவின் மர்லின் மன்றோ, பேரழகி என்ற அத்தனை சொல்லுக்கும் சொந்தக்காரி தான். அழகான உடல் அமைப்பு, எடுப்பான இடையழகு என அழகை மொத்தமா அவங்க வச்சிருந்தாங்க. காந்த கண்ணழகி silk smitha அவருடைய வரலாறை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வலுவழுக்கும் பட்டு உடலுக்கு சொந்தக்காரி. அந்த வலுவழுப்பை சொக்க வைக்கும் கண்களுக்கு ஆடவர்களை வளைத்து போடும் உடல் வனப்பு அனைவரையும் ஏக்க பெருமூச்சு விட வைத்தது அன்றைக்கு சிலுக்க பார்த்தவுன்னு எல்லாருக்குமே. இலசுகளின் கனவு தேவதையா இன்றளவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. சில்க் சுமிதாவை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தவர் வினு சக்கரவர்த்தி ஐயா. இவர் வில்லனா குணச்சித்திர நடிகரா நடிச்சிட்டு வராரு. ஆனா சிலுக்க அறிமுகப்படுத்தணும்னு இவர் போற இடம் ஃபுல்லாவே அவர்கிட்ட கேக்குற மொதல் கேள்வி, சிலுக்க எங்க புடிச்சீங்க, அந்த பொண்ணு எங்க புடிச்சீங்க இப்படின்னு தான் அவரை இன்றளவும் கேக்குறாங்கன்னு சொல்லலாம். அவர் சொன்ன வரைக்குமே, கடைசி வரைக்கும் அவர் சொன்ன வார்த்தை அதுதான். சிலுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வினு சக்கரவர்த்தி ஐயாவை தனது தந்தையாவே கருதுனாங்க. 80-90களில் தமிழ் திரை உலகில் அழகிய ராட்சசியா அனைவரையும் ஆட்டி படைத்தவர் silk smitha. இன்றைக்கு இருக்கும் 2K kids கூட கிளுகிளுப்பு நாயகி சிலுக்கு அப்படின்னு சொன்னாவே அவங்கள சிலுக்க கண்ணு முன்னாடி வந்து பாக்குறது தான் இன்றைய காலகட்டத்திலையும் இருக்கு. அவங்கள அறியாதவர்கள் இன்றளவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். சிலுக்கு படங்களையோ பாடல்களையோ பார்க்கும் பொழுது இன்றைய தலைமுறை கூட ஒரு நிமிஷம் நின்று அந்த பாட்டை பார்த்துட்டு வாவ் சூப்பர் அப்படின்னு தான் போறாங்க. கண் கொட்டாமல் பாக்குறவங்க இந்த காலத்திலயும் இருக்காங்க. அவரோட புகழை வேறு யாருமே இன்றளவும் அடையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டு மொத்த திரை உலகையும் தன் ஒற்றை விழி பார்வையால் ஆட்டி படைத்தவர் தான் சிலுக்கு. உடல் மொழியே பேசும் கிளுகிளுப்பு ஊட்டும் காட்சிகளில் அவர் பார்வை கிறங்கி சொக்க வைக்கும். பெண்கள் எப்பயுமே கவர்ச்சி கவர்ச்சி நாயகியோ சிறிதுமே விரும்புறதில்லை, அந்த காலகட்டத்திலையும் சரி இந்த காலகட்டத்திலையும் சரி. ஆனா அந்த பெண்களே ஆசைப்படும் ஒரு பெண் அப்படின்னு சொல்லணும்னா அவங்க சிலுக்கு தான். சூப்பர் ஸ்டார், உலக நாயகன், கேப்டன் இந்த மாதிரி பிரபலங்கள் படத்துல சிலுக்கோட ஒரு குத்துப்பாட்டாவது இருக்கணும் அப்படின்னு அன்றைய ப்ரொடியூசர்கள் விரும்பினாங்க. அதே மாதிரி தான் அந்த காலகட்டத்துல அனைத்து படங்களுமே வந்தது. அப்பதான் படத்துல சுவாரஸ்யம் கூடும் அப்படின்னு சிலுக்குக்காக ஒரு பாடல் வைத்தவங்களும் இருக்காங்க. சிலுக்குக்காக ஓடிய படங்களும் அதிகமா இருந்தது அந்த காலத்துல. ஒரு கவர்ச்சி நடிகையால வெற்றி படத்தை கொடுக்க முடியும் என நிரூபித்தவர் சிலுக்கு மட்டுமே. அன்றைய காலகட்டத்திலேயே நடிகர்களுக்கு இணையா சம்பளம் பெற்றவங்க இந்த கவர்ச்சி கன்னி. இவங்க டைம் தான் கொடுப்பாங்களாம். கால் சீட் இப்ப கேக்குற மாதிரி 20 நாள் ஒரு மாசம் அப்படின்லாம் ஒரு நாள் கணக்குல இவங்க கால் சீட்டே கொடுத்தது இல்லையா. டைம் கணக்குல தான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படின்னு தான் ஒரு ஒரு படத்துக்கும் இவங்க கால் சீட் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு பிஸியான நடிகையா இருந்திருக்காங்க. சிலுக்குன்னு சொன்ன உடனே நம்ம கண்ணு முன்னாடி வர்றது பல பாட்டுகள் இருக்கு. அந்த பாட்டு அப்படின்னு நினைச்ச உடனே சிலுக்கு தான் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அவங்க அந்த பாடல்களுக்கு உயிரே கொடுத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றளவும் அந்த பாடல்கள் சில பாடல்கள்லாம் நம்ம மனதுல ஒட்டிட்டே இருக்குன்னு சொல்லணும். அவங்களோட கண் அசைவு, உடல் அசைவு என அனைத்துமே அவருக்கே உரிதானது. அவரை பார்த்து எத்தனை கவர்ச்சி நடிகள் இந்த மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட அது இன்றளவும் யாருக்குமே செட் ஆகலைன்னு தான் சொல்லணும். இப்ப இருக்க கவர்ச்சி நடிகைகள்லாம் கவர்ச்சின்னு சொல்லிட்டு அவங்க மாதிரி நடிக்கிறதே இல்லை, உடல் அழகை வெளிப்படுத்துறது தான் இப்பெல்லாம் செய்யறாங்க. இவரோட பாடல்களுக்கு அப்படின்னு ஒரு கூட்டமே இருந்தது. கற்பனைக்கு அப்பாற்பட்ட சாதனை செஞ்சவங்க silk smitha. சில்க் சுமிதாவின் இடத்தை பிடிக்க கவர்ச்சி நடிகைகள் எல்லை மீறி கவர்ச்சி காட்டி நடிச்சாலும் அவங்க இடத்தை பிடிக்க முடியவில்லை, பிடிக்கவும் முடியாது. புகழின் உச்சியில் இருக்கும்போது தமிழ் திரை உலகம் தன் கையுக்குள்ளேயே வச்சிருந்தாங்க இந்த silk smitha. சாதாரண பெண்ணாதான் அவங்க வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களோட இருக்கிறவங்க எல்லாம் சொன்னதுதான். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க அப்படின்னு அனைவருமே சொல்றதுதான். பணத்தை கராரா வாங்கிடுவாங்க, இது திரை உலகில் அவரை தெரிஞ்சவங்க அனைவருமே சொல்றதுதான். அவங்க அதுக்கு சொல்ற பதில் என்னன்னு பார்த்தா, நான் நடிச்ச நடிப்புக்கு பணம் வாங்குறேன், அதுல நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு தான் சில்க் சுமிதாவும் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட பழகுனவங்க எல்லாம் சொல்றது, பாக்குறதுக்கு தான் அவங்க கரடுமுரடான ஆளு, அவங்க கிட்ட பழகிட்டீங்கன்னா அவங்க ஒரு குழந்தை மாதிரி, கொஞ்சம் நம்ம அன்பு செலுத்தினாவே நம்ம மேல அவ்வளோ அன்பு செலுத்துவாங்க அப்படின்னு தான் அவங்கள பத்தி சொல்றாங்க. நடிகையாகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆசையா இருந்தாலும் சிறந்த படங்கள்ல நடிக்கணும், சாவித்திரி, சரோஜா தேவி அந்த மாதிரி அழுத்தமான பாத்திரங்கள் நடிச்சு கதாநாயகி ஆக வேண்டும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருந்தது. அது நிறைவேறாமலே போயிடுச்சு. குணச்சித்திர வேடங்கள் நடிச்சாங்க silk smitha. வந்த படங்களை பயன்படுத்திக்கிட்டு. அலைகள் ஓய்வதில்லை படத்துல எஸ்தர் கதாபாத்திரம் இன்றைக்கும் நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம். கோழி கூவுது படத்துல பூவே இளம் பூவே பாடல் அவ்வளவு எளிதா யாருமே மறந்திருக்க முடியாது. சேலை கட்டி கவர்ச்சி காட்ட முடியும் அப்படின்னு நிரூபித்தவர் silk smitha. அந்த பாடல் காட்சியில் தன் கண் அசைவிலும் இதழ் அசைவிலும் மிக அழகாக ஒளிர செய்திருப்பார். பாலு மகேந்திராவின் மூன்றாம் பிறை படத்துல ஏக்கம் நிறைந்த பெண்ணா நடிச்சு அசத்தி இருக்காங்க. கவர்ச்சி விரும்பாத ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்னா அது இவங்களதான் இருக்க முடியும். திரை உலகில் இவர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாரோ அதற்கு நேர்மாறா அவரின் சொந்த வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. காதல் இதுதான் அந்த வேதனைக்கு காரணம். அன்பை பார்த்து வராத காதல் இவரோட உடலை பார்த்து பலருக்கு வந்தது. இவரோட பணத்தை பார்த்து இவர் மேல பலருக்கு காதல் வந்தது. அதையெல்லாம் இவங்க அந்த வயசுல உண்மைன்னு நம்புனாங்க. அதனால இவர்களுக்கு வேதனை தான் மிஞ்சிச்சுன்னு சொல்லணும். அந்த காதல் தோல்வி இது அவங்களுக்கு ரொம்ப வேதனை கொடுத்து தனிமையை கொடுத்துருச்சு. அப்பதான் அவங்களுக்கு அன்புக்காக நம்ம ஏங்குறோம் அப்படின்னு ரொம்ப உணர்ந்திருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா ஒரு காதல் முறிவு அவங்கள பள்ளத்துல தள்ளிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திரையின் உச்ச நட்சத்திரமா மின்னி கொண்டிருந்த போதே திடீர்னு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் தன் உடல் வனப்பால் மகிழ்வித்த பேரழகி அரசு மருத்துவமனையில் பிணத்தை எடுத்துட்டு போறதுக்கு கூட ஆள் இல்லாம பொதுமக்கள் பார்க்கும்படி ஒரு ஓரமா போட்டு வச்சிருந்தாங்க. அதை இன்றளவும் அன்னைக்கு பார்த்துட்டு வந்தவங்களாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த சினிமா அப்படிங்கிற போதைக்குள்ள போய் கவர்ச்சி கன்னியா வலம் வந்த silk smitha அவர்கள் காதல் என்னும் வேதனையில் வீழ்ந்து அவர் வாழ்க்கையே முடிச்சுக்கிட்டாங்க. ஒரு சாதாரண பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கூட சிலுக்குக்கு கிடைக்கல. திருமண வாழ்க்கைக்கு அவங்க ஆசைப்பட்டது தப்பா? எப்பயுமே அவங்க குங்குமம், பூ இதுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுவாங்களாம். அவங்களோட நடிச்சவங்க நிறைய பேட்டிகள்ல பகிர்ந்திருக்காங்க. அதை silk smitha இறுதி வரை அந்த பூவும் பொட்டுக்காக அலைந்து ஏமாற்றமே அவங்களுக்கு மிஞ்சியது. உண்மையான அன்பு அவருக்கு கிடைக்கல. கடைசி வரைக்குமே அது கிடைக்கல அப்படிங்கிறது தான் வேதனை. அந்த வேதனையிலேயே அவங்க இறந்துட்டாங்க. சில்க் என்று சொன்னவுடன் அவர் கண்கள் இன்றும் நம் கண் முன்னாடி வந்து செல்கிறது. இன்றும் நாம் அவர்களை நினைக்கிறோம், பேசுகிறோம் என்றால் அவர் கலைக்காக தன்னை அர்ப்பணித்ததே இதற்கெல்லாம் சாட்சி. இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் King Voice உடன். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.